என்னை வரவேற்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா என்னால இங்க வராமல் இருக்க முடியல ஒரு கடனை தேக்கத்தான் இந்த கேஸ்ல உங்களை எதிர்த்து நான் வாதாண்டேன் உங்க மக அரவிந்த் இறந்து போனதுல எனக்கு ரொம்ப அனுதாபம் உண்டு பெரியவங்க தான் என்ன மன்னிக்கணும் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்கறியே அது ஒன்னே போறம்மா கோர்ட்ல நீ சொன்னியே அது அத்தனைய வாஸ்தவம் தான் அரசியல் தான் என் குழந்தையுடைய குழந்தைய சொல்லலையே சொல்றதுக்கு என்னமா இருக்கு படிச்ச படிப்புக்கு நீ சாமர்த்தியமா வாதாடிட்டு அதுல உன் தப்பு ஒண்ணு இல்லம்மா புறப்படுறேங்க உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா உங்க பொண்ணா நினைச்சு உங்க பிள்ளை இல்லைன்னாலும் பொண்ணு நான் இருக்கேன்னு நிச்சயமா நம்பலாம் உடம்பும் தளர்ந்து போச்சு வர வர இந்த அநாத பிள்ளைகளை கொஞ்சம் கவனிக்கவும் முடியல முன்ன மாதிரி ஓடி ஆடி நிதி சேர்க்கவும் முடியல நிதிக்காக நீங்க அலையிறீங்க வக்கீல் தொழில்ல இப்ப நான் நிறைய சம்பாதிக்கிறேன் இந்தங்க clouds, ல்ட்சு ருமைக்க Culture. வாய்க்குங்க. வாய்க்குங்க Volt�, வாய்கிறேன். இம்மா, இப்பதில் நீ குடுக்கிறியேயை இந்த பணம் இது நியாயமா சம்பாத விற்குதார் விற்கிறேன் உண்மையும் ஒழைப்போமும் இருக்குமானா, கட்டாயமா இதை நான் வாய்கிறேன் அம்மா. நியாயமான பணமான என்ன கேட்ட உடனே என் நெஞ்சில ஒரு முழு குத்துச்சு அந்த பணம் நியாயமானதுதான்னு நான் எப்படி சொல்ல முடியும் திருடம் கூடதான் திருப்பதி உண்டியில் பணத்தை போடுறான் கடவுள் அதை ஏத்துக்குமா என் யாருடைய வஞ்சத்துக்காகவோ அந்த அரவிந்தங்கிற பையன் கொலையாயி செத்து போயிட்டான் நான் செத்தவனுக்காக வாதாடல அனியாயமா அவனுக் கொலை செஞ்சவனுக்காக வாதான் நான் நீதியை மட்டும் ஏமாத்தல கடவுளியே ஏமாத்திட்ட உங்க தவறான கேசுக்கெல்லாம் வாதாடி உங்க வக்கீலா வாழறத விட நிம்மதியா ஒரு ஏழையாவே வாழ்ந்துடலாம்னு சில சமயம் எனக்கு தோணுது நீங்க இப்படி நினைக்கிறதுல தப்பு இல்லைங்க எங்க அம்மா மாதிரியே நீங்களே என்ன ஒரு பாவின்னு சொல்றீங்க என்ன பண்றது ஒரு குடிகார பொண்ணுக்கு மகனா போறன்னு தொலைச்சிட்டேன் அவன் படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக பிக் பாய்ட் அடிக்க வச்சுட்டான் அவனுடைய சோத்துக்கும் சாராயத்துக்கும் நான் திருட வேண்டிதான் போச்சு அப்பன் செத்துறதுக்கு அப்புறம் ஒரு ஸ்மக்லர் கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்புறம் ஒரு காட் ஏன் நீங்க தப்பு சொல்ல முடியாது ராதா குடும்பத்துக்காக திருடுனா திருந்திரலாம் கூட்டத்துக்காக திருடுனா திருந்தவும் முடியாது திரும்பவும் முடியாது நம்ம தலைவரு தீப நான் ஒரு கூட்டத்துக்கு தலைவன் வறுமைக்காக தவறு செய்ய போய் பின்னால வாழ்க்கையே தவற அமைஞ்சிருச்சு இப்ப அந்த வாழ்க்கையே எனக்கு பெருத்து போச்சு தலைவருங்கிற பதவியும் கூட தூக்கிலேயே நான் நான் திருந்தி வாழனும்னா அது என் மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுனால்தான் முடியும் அதுவா அந்த பொண்ணு என் மனசு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு நல்லது கெட்டது எது நடந்தாலும் சாகர வரைக்கும் எனக்கு ஆதரவை கூடவே இருந்துட்டா சத்தியமா அந்த பொண்ணு தவற வேறு யார இருக்க முடியாது அவ சம்மதிச்சிருப்பா ஒரு கிட்ட சாரி நான் வசந்த மாலா பேசுறேன் நான் முதல்வர் பேசுறேன் முதல்வரங்களா ஆமா பெரியவங்க எனக்கு போன் பண்ணது அதிர்ச்சியாவும் இருக்கு அதே சமயத்துல சந்தோஷமாவும் இருக்கு என்னங்க நான் உன்னை பாக்கணும் நேர்ல வர்றேன் நீங்க என் வீட்டுக்கு வர போறீங்களா ஐயோ நீங்க காலடி வச்சா என் வீடு கோயில் ஆயிடும் எப்போ வர போறீங்க இதோ இப்பவே இன்னும் ஐந்து நிமிடத்தில் வாங்க வாங்க வாங்க

நல்ல ஹெல்தியா வெல்த்தியா என்னைக்கும் முதல்வராவே நீயா முதல்வரா நானே தான் முதல்வரே தான் நாமக்கல் பாலிடெக்னிக்கின் முதல்வர் இதை ஆங்கிலத்திலே பிரின்சிபால் என்று சொல்லுவார்கள் தெலுங்கில் பிரின்சிபாலு என்று சொல்லுவார்கள் இன்னும் பல மொழிகளில் பலவிதமாக விதமாக சொல்லுவார்கள் அதையெல்லாம் சொல்ல எனக்கு நேரமில்லாத காரணத்தினால் உடனடியாக வெற்றி திலகமிடும்படி கேட்டுக் கொள்ளுகிறேன்

சாரி சார் இன்னைக்கு அவர் வரல சார் நம்ம ஆபீஸ்ல ரைட் ராஜ்மோகன் வேலையை காட்டிட்டா வைக்கேல் நம்ம கை வச்சிருக்கிற பணத்தில் ஒரு சூப் போட்டு போட்டுக்கொண்டு வா

சரி yes, பண்ணி <laughs> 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 அதாவே மாத்திட்டானா அந்த கவலையே உங்களுக்கு வேணாம் சார் கம்ப்ளீட் தமிழ்நாடு போலீஸ் பூரா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம் இருபத்தி நாலு மணி நேரத்துல அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சோம் இந்த இடத்துல யாரு என்ன பிடிக்க முடியாது உங்க காரை பிடிச்சி கெஞ்சி கேட்கிறேன் இந்த இடம் கூட எனக்கு சரியா தோடல ராவோட ராவா பறந்து நீங்க ஹாங்காங்கில் போய் இறங்கிருங்க அண்ணா எதிரி யார மேல இருக்கா நம்ம தரையில நிக்கிறோம் எட்டி பிடிக்கவும் முடியாது எகிரி அடிக்கவும் முடியாது தரையில இருந்த யானையோட காலை நான் வெட்டிட்டேன்னா எதிரி நடக்க முடியுமா சார் அண்ணா அண்ணா ஆளுங்கட்சியில நாற்பது நாப்பத்தஞ்சு எம் எல் ஏக்கள் அதிருப்தியோட இருந்து அவ அத்தனை பேரும் ராஜமோகன் பாக்கெட்ல பாட்டின்னு இருக்கா ராஜ்மோகன் அவனுக்கு எல்லாம் ஒரே பயம் இல்லை நீங்க எல்லாம் கட்டி விட்டு வரீங்க நானும் ஆளுங்கட்சியை ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டணி மந்திரி சபையை அமைச்சிடறோம் அப்படின்னு சொல்றதுக்கு அவ தலையெல்லாம் ஆட்டி விட்டா அப்படி ஏதாவது எக்கு தப்பா நடந்துடுத்திருல்ல நடக்க விட்டா தானே படதே நடந்துடுத்தில்ல நான் ஜெயிச்சு காட்டுறேன்